நான் தனியாக ஒரு வீட்டில் தூங்கிட்டு இருந்தேன் சரியா மணி ஒரு ஒன்று உன்னைகால் இருக்கும் அப்போ வந்து என்னை யாரை எழுப்புற மாதிரி இருந்துச்சு யாருன்னு பார்த்தா ஆளு உருவம் தெரியல முன்ன மட்டும் தெரிஞ்சிச்சுங்க நான் பயந்துட்டேன் அதுக்கு அடுத்த நாள் அதே மாதிரி தான் இருந்துச்சுங்க காரம் தன்னை போல் பேசுச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தொந்தரவு கொடுத்தாங்க உடம்பாலையும் மனசாலையும் நான் ரொம்ப வேதனைப்பட்டு அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொன்னேன் சொன்னதுக்கு இயற்கை ஜோதிடம் அப்படின்ட்டு ஒரு குருஜி இருக்கிறாரு போய் பார்க்கலாம் அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு பேய் பிடிச்சிருந்தாலும் சரி இல்லை வந்து பணத்தில் வந்து சாண்டுகோளம் அப்படின்னா ஒரு பண கஷ்டம் இல்லைன்னா வந்து குடும்ப பிரச்சனை இல்லைன்னா ஒரு மனம் பிரச்சனை இருந்தாலும் தீப்பு தீத்து வைப்பார் நீ வாப்பா நம்ம போய் அங்கே பார்க்கலான்னு அம்மா அப்பாவும் கூட்டிகிட்டு வந்தாங்க கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சங்கல தீர்த்தத்தை தெளிச்சு விட்டாரு அதுக்கப்புறம் வந்து ஓதி விட்டாரு இப்ப நான் பழைய மாதிரி ஃப்ரீயா இருக்கேன் வெயிட்டா இருந்த உடம்புல இப்போ ஃப்ரீயா எப்பயும் போல நார்மலா இருக்கேன் மூணு நாளா பசிக்காம இருந்துச்சு காதுக்குள்ள யாரும் பேசுற மாதிரி இருந்துச்சு ஆனா இப்போ எனக்கு பசி நல்லா எடுக்குது இப்போ நான் சாப்பிட போறேன் இப்போ நான் எப்பயும் போல ஃப்ரீயா இருக்கிறேன் எந்த விதமான பிளாக் மேஜிக்கும் கிடையாது ஓதி விட்டாரு சரியா போச்சு எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் மன்சூர் இது என்னோட தம்பி ஷாஜகான் ஒரு மூணு நாளா என் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் முடியாம இருந்தாங்க வீட்டில் அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி உடம்பு முடியல அப்படின்னும் போது என்னாச்சு அப்படின்னு கேட்டேன் இந்த மாதிரி சொன்னாங்க என்னோட குருஜி ஒருத்தர் இருக்கிறாரு இயற்கை ஜோதிடம் குருஜி அப்படின்னு சொன்னேன் அவரை போய் பார்க்கலாமா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஏன்னா நிறையா கொஞ்சம் பிரபலம் ரெண்டாவது வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அங்கே போனால் சரியாயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நானும் நிறைய வாட்டி போயிருக்கேன் ஏன்னா ரொம்ப க்ளோஸ் ஆகுங்க அங்கே போகலாமா அப்படின்னு சொன்னேன் வந்தோம் பேசினோம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னோம் என்ன கஷ்டம் என்ன இது அப்படின்னு கேட்டாங்க இந்த மாதிரிட்டு அப்புறம் என் தம்பியை கூப்பிட்டு கேட்டாங்க என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டங்கட்டு பையனால் சொல்ல முடியல ஏன்னா அந்தளவுக்கு உனக்கு என்ன சொல்லணும்னா ஒரு மாதிரியே சிவரிங்காகவும் கொஞ்சம் மைண்டே இல்லை அவன் அவனாகவே இல்லை ஒரு மூணு நாளாக சரியாக சாப்பிடலை தூங்கலை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அதுக்கப்புறம் இவர் குருஜி பேசினாப்புல குருஜி பேசினதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்றும் பயப்பட வேணும் ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னாங்க அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓதி பிடிச்சி அப்புறம் ஒரு சங்கு எடுத்துகிட்டு வந்தாப்பில் வந்து இந்த மாதிரி ஓதி இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில வந்துட்டு வேர்டுகள்லாம் சொன்னாங்க அந்த சொன்னதுக்கு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப கூட்டிகிட்டு வந்தாங்க கொஞ்சம் நேரம் உட்கார வச்சாங்க பேசி கொடுத்தாங்க இப்போ உனக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருதா உடம்பு வலி இருக்குதா வெயிட் குறைஞ்சிருச்சா ஏன்னா முழுசாக நம்மளுக்கு விவரத்தை சொல்லலை என்ன விஷயங்கிறது இந்த மாதிரி வந்துட்டு பண்ணும் ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது இப்போ ரொம்ப நல்லா ஃப்ரீயாக இருக்கான் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கான் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவன் இப்படி கிடையாது ஃபேஸில் ஒரு மாதிரி வீங்கி உடம்புல ரொம்ப இப்படி கையே ஒரு மாதிரி ஷிவரிங்காக தான் இருந்துச்சு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அதேமாதிரி இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எதனால் சொல்கிறேன்னா இப்போ பார்க்குறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் ஏதாவது பண கஷ்டம் இல்லை ஏதாவது உடம்புல பிரச்சனை வியாதிகள் அல்லது வந்துட்டு குழந்தைங்களுக்கு பிரச்சனை பெரியவங்களுக்கு பிரச்சனை உடம்புல ஏதாவது பிரச்சனை இல்லை வந்துட்டு இந்த செய்வன பிரச்சனை இல்லை வந்துட்டு ஏதாவது தாண்டிட்டோம் அந்த மாதிரி பிரச்சனை கடன் தொல்லைகள் அப்புறம் குழந்தை பிறக்காமல் இருக்கிறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லை பண வரவுக்கு தேவையானது இந்த மாதிரி தொழில் வந்துட்டு முன்னேற்றம் வரணும் பிஸ்னஸில் லாஸ் இந்த மாதிரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் உரிஜி தேடிவாங்க இயற்கை ஜோதிடம் குருஜி அவர்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தீர்மானம் கிடைக்கும் இதுக்கு நான் நூறு பர்சன்ட் இல்லை ஆயிரம் பர்சன்ட் உத்தரவாதம் கொடுப்பேன் அதனால நம்பி நீங்கள் தாராளமாக வரலாம் இயற்கை ஜோதிடம் குருஜி அவர்கிட்ட நீங்கள் தாராளமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நன்மை கிடைக்கும் நீங்கள் வரும்போதும் எப்படி வரீங்களோ அதை விட போகும்போது முழு நம் நிம்மதியோடவும் நல்ல ஒரு சந்தோஷத்தோடும் போவீங்க திரும்ப நீங்கள் வரும்போது அடிக்கடி நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா குருஜியை மறக்க மாட்டீங்க நீங்கள் ஒரு நாலு பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்துருவீங்க நன்றி வணக்கம்